கல்லாடதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்பதேவர் திருமறம் 29 முதல் 34 அடிகள் வரை. தன்னை மருந்தென்று மலர்க்கண் அப்ப ஒழிந்தது மற்றை ஒன் திருநயனம் பொழிந்த கண்ணீர் கலுழி பொங்க அற்றதென்று மற்றை கண்ணையும் பகழித்தலையால் அகழ ஆண்தகை ஒருகையாலும் இருகை பிடித்து. இதன் பொருள், கண்ணப்ப தேவநாயனார் மூலிகைகளைக் கொண்டு வந்து சாறு பிழிந்து தடவியும் இறைவனுடைய திருக்கண்களில் இரத்தம் ஒழுகுவது நிற்காமை கண்டு தானே அதற்கு மருந்தென்று மனம் தேறி தனது கண்ணை பெயர்த்தெடுத்து அப்ப இரத்தம் பெருகுவது நின்றது. ஒரு நிமிடம் கண்ணப்ப தேவநாயனார் மனம் தேறினார். ஆனால் அடுத்த கண்ணில் இரத்தம் பெருக ஆரம்பித்தது. தனது மற்றொரு கண்ணையும் அம்பின் நுனியால் அகழ ஆரம்பித்த பொழுது சிவபெருமான் தனது ஒரு கையால் கண்ணப்பரது இரண்டு கைகளையும் பிடித்து தடுத்து நிறுத்தினார் என்பதாகும்.